ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகிறது. அருமையான விடியலாக இருக்கும், அற்புதமான விடியலாக இருக்கும். இந்த திருச்செந்தூர் முருகன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? உன் முருகன் சொன்னால் சொன்னபடி செய்வார் என்று நம்புகிறாய் தானே? நிச்சயமாக எதிர்பார்த்த மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. பதிவிட்டு கேட்டு இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கு நிச்சயமாக நன்மையே உண்டாகும். வாழ்க்கையை வாழ தெரிஞ்சுக்கோ. யார் ஒருவர் தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அந்த முருகன் நிச்சயமாக உதவி செய்வார். அந்த முருகன் அவரோட பக்தனுக்குள்ளதான் இருக்கிறார். ஆனால் அதை அவன் தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறானே, அதோட அவனுக்கு வந்த கஷ்டத்தை நோக்கி போராடவும் மாட்டேங்கிறான். நீ அப்படியா தங்கமே? இந்த முருகன் இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டுத்தான் இருக்கிறார். முயற்சி எடு தங்கமே. உன் முருகன் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ என்ன செய்கிறாய் என்று. முருகனின் உதவி நிச்சயமாக கிடைக்கும். எதையும் எதிர்த்து நின்று தைரியமாக போராடிதான் ஆகணும். துக்கத்தை நீ துணிஞ்சி அதை எளிதாக கடக்க நினைக்கணும். அப்பத்தான் அதுவும் கடந்து போகும். யார் என்ன பேசினாலும் அதை தாங்கிக்கிடும் சக்தி உடனே கிடைத்திருமா? இல்லையே. அதுக்கு உனக்கு திறமை வேணும், பொறுமை வேணும், நிதானம் வேணும், முக்கியமாக நம்பிக்கைங்கிறது வேணும். அந்த விஷயத்திலிருந்து வெளியே வந்து அது என்னன்னு பார்க்கணும், யோசிக்கணும். எதை எந்த நேரத்தில் பயன்படுத்தணும், பயன்படுத்தக்கூடாது என்பதை தெரிந்துக்கணும். ஏன்னா நீ பேசும் வார்த்தை யாரையும் புண்படுத்திடக்கூடாது. அது திரும்ப திரும்ப சொல்லி காட்டவும் கூடாது. செல்வமே, நீ புண்ணியம்தான் செய்கிறாய், பாவம் செய்யவில்லை. ஆனால் பிரச்சனை என்று வரும்போது எல்லாம் சேர்ந்து வரும். உன்னுடைய கடமையை ஒழுங்காக செய், போதும். அப்போ உனக்கு என்றைக்குமே நல்லது தான் நடக்கும்.
பிரச்சனைங்கிறது எல்லார் வாழ்க்கையும் வருவது தானே. உன் வாழ்க்கையிலும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை பார்த்து பயப்படலாமா? பயப்படக்கூடாது. என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று நீ கேட்கலாம். இந்த முருகன் உனக்கு எப்போவும் துணை இருப்பேன், எப்போதுமே துணை இருப்பேன். அதனால் நீ சோர்வடையக்கூடாது, மனம் தளரக்கூடாது. வாழ்க்கை என்றால் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், அனைவருக்கும் இருக்கும். மனம் கலங்கக்கூடாது. ஏன்னா பிரச்சனை வரும்போது அதற்கான தீர்வும் சேர்ந்தே தான் வரும் தங்கமே. துக்கம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் இங்கே எல்லோரும் மனுஷனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நம்மளை எந்த மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்கிறதையே அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் தானே உணர்கிறாய். சுகமாக இருக்கும்போது உன் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. வாழக்கூடிய வாழ்க்கையை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதே துக்கத்தில் வரும்போது தான். இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு இடிஞ்சு ஒடிஞ்சு போய் உட்கார்ந்துடலாமா? உட்காரக்கூடாது. இதோடு தப்பிச்சோம்னு சந்தோஷப்பட்டுக்கிடணும். இந்த வேதனையும் இந்த வலியும் உனக்கு மட்டுமல்ல, எல்லோரும் அனுபவிக்கிறார்கள். வரக்கூடிய கஷ்டத்தை பார்த்து ஓடி ஒளியாதே, வேண்டாம் தங்கமே. ஓம் சரவணபவ என்று நம்பிக்கையோடு பதிவிடு, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன்னை யார் எப்போது மதிக்கணும், புகழ்ந்து பேசணும், அன்பா பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இது சாத்தியமா முருகா என்று கூட கேட்பாய். ஏன் சாத்தியமில்லை? எதுவுமே சுலபமாக முடியக்கூடியதுதான். ஆனால் இதுக்கு உனக்கு ஒரு கண்ணாடி கொண்டு வந்து தரணுமே, கண்ணாடியா என்று கூட நீ கேட்கலாம். அதை வச்சு என்ன செய்யலாம்னு நினைப்பாய். சில சமயம் கண்ணாடி மந்திர ஜாலங்கள் இருக்கிறது, மாய மந்திர ஜாலங்கள். அதில் கற்பனை கூட பண்ண முடியாத பல விஷயங்களை இந்த கண்ணாடியால் செய்ய முடியும். கண்ணாடி அவ்வளவு லேசானது அல்ல. உன் மனதை பிரதிப பிரதிபலிக்கும், உன் அகத்தை பிரதிபலிக்கும். கண்ணாடியை பார்த்தாலே உன் மனம் என்ன சொல்கிறது, உன் மனம் நல்லது செய்கிறதா, உன் முகத்தை அகத்தின் அழகு முகத்தில் தெரிந்து விடுமே. கோபம் வரும்போது உன் கண்ணாடியை பார், கஷ்டம் வரும்போது கண்ணாடியை பார். பார் பார்த்தால் உனக்கு எல்லாம் தெரியும். என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்றால் ஒரு அர்த்தம் இருக்கிறது.
யோசிச்சுப்பார், நீ சிரித்துப்பார், நீயே உனக்கு இவ்வளவு நல்லவனா என்று தோணும். எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாய் என்று நீயும் புரிந்து கொண்டு எதிர்மறையாக நினைப்பதை விட்டு விடுவாய். தங்கமே, நான் சொல்வது புரிகிறதா? உன் முகம் அனைத்தையும் பிரதிபலித்து காட்டிவிடும். பயப்படாதே. வழிதான் வெற்றியோடு ரகசியம். அதை தெரிஞ்சு அடுத்த கட்டத்திற்கு செல்ல. அதை தெரிந்து கொள்வா கொள்ளாதவன் எவனும் முன்னேறினதா சரித்திரமே அல்ல. மாறிக்கோ தங்கமே. முருகன் உனக்கு திறமையை கொடுத்திருக்கிறேன். அந்த திறமையை என்னைக்கும் மதிக்கணும். நீ மற்றவங்களோட எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. உனக்கு மட்டும் பயிற்சி எடு. உன்னை உன் முருகனான நான் நல்வழிப்படுத்துவேன். சரியான வழியை நான் உனக்கு காட்டுவேன். நல்ல பாதையில் மாறிக்கோ. என் துணை உனக்கு இருக்கும். இறுதியாக உன் முருகன் ஒன்றை இந்த நேரத்தில் சொல்லியே ஆகணும். நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் அல்லவா? சந்தோஷமாக தூங்கி எழு, நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு முன் உன் முருகன் ஒன்று சொல்கிறேன் கேள். இந்த உலகத்தில் எவ்வளவோ வந்து போய் மறையலாம். ஆனால் ஒரு தாய்க்கு இணையாக எதையும் ஈடா வச்சு உன்னால் பார்க்கவே முடியாதுதானே. இவ்வளவு அன்பும் பாசமும் வைத்த தாயை அவமதித்து விடாதே. யாரும் மன்னிக்க கூட மாட்டார்கள். யார் வந்தும் உன்னை மன்னிக்க மாட்டார்கள். ஆனால் உன் தாய் நிச்சயம் மன்னிப்பார். அதனால் தான் இந்த தாய் உள்ளத்துக்கு நிகராய் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாய். வணங்கக்கூடிய இந்த தெய்வத்தை நன்றாக பார்த்துக்கணும். அவர்களுடைய விருப்பத்தை முடிஞ்சவாறை நிறைவேற்றிக்கோ. யார் ஒருவர் தாயை மதிக்காமல் இருக்கிறாங்களோ அவங்களை இந்த உலகமே மதிக்காதுங்கிறதான் உண்மையான உண்மை. நல்லதுக்குத்தான் சொல்கிறேன். என் பேச்சை என் பிள்ளை கேட்கும். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். முருகா போற்றி போற்றி.